ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 1ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம், மகாநதி இது மூணுலேயும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இப்போ மீனாவும் ராஜியும் சரி நம்ம வந்து ட்ரிப் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா? நாலு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. செந்தில், கதிர், ராஜி, மீனா நாலு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை அப்பாட்ட வந்து எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக அவர் வந்து கோவப்படுவார் அப்படின்னு செந்தில் சொல்லும்போது நான் சொல்கிறேன் அப்படின்றார் கதிர். அப்பா வேணாம்ப்பா சாமி, ஏற்கனவே அப்பா வந்து உன் மேலே கோவமாக இருக்கார், என்ன இந்த விஷயத்தை வேற சொன்னேன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இவங்க நாலு பேரும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்து வந்துடுறாரு. பாண்டியன் வந்து வந்ததுக்கப்புறம் வீட்டில் எல்லாரையும் வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சரவணன்ட்ட கேட்குறாரு, என்னப்பா உன் கடையில் வந்து நீ சொல்லிட்டியா ஊருக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொன்னது சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை மாமா, என்னால் இப்போ வந்து லீவ் எதுவும் போட முடியாது அப்படின்னா. என்னப்பா சொல்கிற, ஒரு ஆத்திர அவசரம்னா லீவ் போட வேண்டியது தானே அப்படின்றாங்க. இல்லை மாமா, ஒரு வருஷத்துக்கு இத்தனை நாள் தான் லீவ் போடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் வந்து கணக்கு பண்ணி பார்த்தேன். கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த லீவை வந்து ஆல்ரெடி மாமா கல்யாணத்துக்காக நான் வந்து போட்டுட்டேன், அதனால இப்போ என்னால் லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ என்னதான்ப்பா சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை மாமா சென்னை வந்து போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து மாமா நானும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னதும் நீ என்னப்பா காரணம் சொல்ல போகிற அப்படின்றாங்க. உடனே இல்லை மாமா நான் இப்போ தான் கோச்சிங் கிளாஸில் வந்து சேர்ந்துருக்கேன், உடனடியாக வந்து லீவெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. ஓ அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து சென்னை போகல, அதை தானே இப்போ சொல்ல வரீங்க, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி பேச சொல்ல யார்ப்பா சொல்லி கொடுத்தது, இவனுங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்டா நீ தான் சொல்லி கொடுத்தியா அப்படின்னு செந்தில வந்து கேட்கும்போது இல்லைப்பா அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, இல்லை மாமா நிஜமாவே ஆஃபீஸில் வந்து லீவ் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னப்பா இது, நீங்களாக வந்து ஒரு விஷயத்த செய்யும்போது நான் வந்து சரின்னு ஒத்துக்கணும், இப்போ நானாக யோசிச்சு வந்து சரி உங்கள் மூணு பேரையும் வந்து ஹனிமூனுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது லீவ் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போ நான் சொன்னால் எதுவுமே வந்து கேட்கக்கூடாதுன்ற முடிவில் தானே நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து செய்யணும் அப்படி தானே. ஏன்டி கோமதி, இவங்களுக்காக நீ வந்து என் கூட சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, இப்போ பார்த்தல இவனுங்க எப்போவுமே இப்படிதான், நான் சொல்கிற பேச்சை கேட்கறது சரவணன் மட்டும்தான், அதனால தான் நான் அவனுக்காக மட்டும் யோசித்தேன். இப்போ வந்து நீ சொன்னேன்னு சொல்லிட்டு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மறுபடியும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் எனக்கு தேவைதான். ஆனால் ஒன்று, இனிமேல் இவங்களுக்காக இந்த வீட்டில் நான் எதுவுமே செய்ய போகிறது கிடையாது, அவன் அவன் வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதுதான். இப்போ சரவணனும் மயிலும் மட்டும் நம்ம முதலே சொன்ன மாதிரி வந்து ஊருக்கு போயிட்டு வரட்டும், இனிமேல் இவனுங்களுக்காக வக்காலத்து வாங்கிட்டு நீ ஏதாவது வந்து என்கிட்ட பேசுன அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டிட்டு போயிடுறாரு. உடனே கோமதிக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. கேட்குறாங்க, ஏம்மா அன்னைக்கு வந்து சொல்லும் போது எல்லாம் சரி சரி தானே சொன்னீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி போகலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை லீவ் இல்லை அப்படின்னதும் உடனே கோமதியும் கொஸ்ட்டு கிச்சனுக்குள்ளார போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து செம ஹாப்பி ஆகிடுது. அப்பாடா இப்போ நம்ம மட்டும்தான் போகிறோம், ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணனுக்கும் ரொம்ப கோவம் வந்துடுது. என்னடா நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவமாக இருக்காரு. அண்ணன் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுண்ணே, நம்ம எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து போகிறது எப்போ வேணால் போகலாம். இப்போ புதுசாக உனக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதனால நீங்கள் ரெண்டு பேர் போனால் தான் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னதும், நாங்கள் தான் கொடைக்கானல் போனோம்ல, உனக்கு ஒன்று தெரியுமா, கொடைக்கானல் வந்து நாங்கள் போகும்போது என்னாலையும் மீனாவாலையும் தனியாக இருக்கவே முடியல. எல்லாரும் போனால் இப்படி தானே, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போனீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தாராளமாக போகலாம். ஆனால் நாங்கள் எல்லாரும் கூட வந்தால் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு முடிவு பண்ணணும், எல்லாரும் அதுக்கு ஒத்து வரணும். ஒருத்தருக்கு அந்த இடம் பிடிக்கும், ஒருத்தருக்கு அந்த இடம் பிடிக்காது. அப்புறம் எல்லாருக்காகவும் ப்ரோக்ராம் வந்து மாறும். உங்கள் ரெண்டு பேருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே இருக்காது. நாங்கள் கொடைக்கானல் போனப்போ அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ வந்து கதிர் தான் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் எங்களை வந்து போட்டிங் அனுப்பி வச்சான். அது ஒன்று போனது தான் மிச்சம். அதனால வந்து இப்போ நீயும் அண்ணியும் போங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தால் அதுவே எங்களுக்கு வந்து போதும்ண்ணே அப்படின்ற மாதிரி செந்திலும் கதிரும் வந்து சொல்கிறாங்க. உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்னோட கல்யாணம் மட்டும்தான் விமர்சனமாக நடக்குது, விருந்து உபச்சாரம் இது எல்லாமே எனக்கு மட்டும்தான் நடக்குது, உங்கள் யாருக்குமே இதை ரெண்டு பேருக்கும் நடக்கலைன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா. இப்போ இந்த ஊருக்காவது நம்ம மூணு பேரும் ஒன்றா போகலான்னு நினச்சேன், அதுவும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ணன் எப்போ இருந்தாலும் நம்ம மூணு பேரும் ஒன்றா தான் இருப்போம், இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகலாம் நீ வந்து வருத்தப்படாதண்ணே, அண்ணியை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோ, எங்களுக்கு வந்து அதுவே போதும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்க. கிச்சனில் வந்து நம்ம கோமதி மேடம் வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. அத்தை ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு மீனா வந்து வராங்க. பேசாதீங்கடி நீங்கள் ரெண்டு பேரும், உங்களுக்காக அந்த மனுஷன்ட்ட சண்டை போட்டு சரி உங்கள் மூணு பேரையும் சந்தோஷமாக ஊருக்கு அனுப்பி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்கள் வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்களுக்காக நான் யோசிச்சேன், ஆனால் எனக்காக நீங்கள் உங்களால் இப்போ வந்து போக முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. என்னத்தை இப்போ கூட உங்களுக்காக யோசிச்சுட்டு தான் நாங்கள் போகல தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அப்போ லீவ் கிடைக்காது காரணம் இல்லையா அப்படின்னதும், அத்தை அதுவும் ஒரு காரணம் தான், இருந்தாலும் நிஜமாக உங்களுக்காக தான் அத்தை நாங்கள் வந்து போகலன்னு சொன்னோம் அப்படின்னதும், ஏன்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த இந்த மயிலக்கா வர்றதுக்கு முன்னாடி நம்ம மூணு பேரும் எவ்வளோ ஜாலியாக இருந்தோம், எவ்வளோ நேரம் கதை பேசுவோம், வேணுங்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம், அவ்வளோ ஜாலியாக கதை பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மயிலக்கா வந்ததுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ மயிலக்காவும் சரவண மாமா ஊருக்கு போனாங்கன்னு வைங்களேன், அந்த 3 நாள் உங்கள் கூட நாங்கள் ஜாலியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணோம், அது உங்களுக்கு வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவா, எனக்காகவா நீங்கள் போகல அப்படின்றாங்க கோமதி. ஆமாத்த, உங்களை மாதிரி ஒரு நல்ல மாமியாரை விட்டுட்டு நாங்கள் தனியாக ஊருக்கு போமாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் இந்த கொடைக்கானல் போனோம்ல அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், நிஜமாவா, சரி சரி அப்படின்னா சரி, நிஜமாவே நான் வந்து என்ன அவ்வளோ நல்ல மாமியாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாத்த, உங்களை மாதிரி மாமியார்லாம் வந்து யாருக்கு வந்து கிடைப்பாங்க, எங்களுக்கு கிடைச்ச செல்ல மாமியார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஐஸ் வச்சிடுறாங்க ராஜியும் மீனாவும். அந்த சீனை வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ க்யூட்டாக நல்லா இருந்தது. இவங்க மூணு பேர் பாண்டிங் வந்து உண்மையிலேயே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
சரி, இப்போது நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா, சரி இவங்க சரவணனும் மயிலும் வந்து தங்குறதுக்கு வந்து நான் ஒருத்தர்ட்ட சொல்லி வச்சுருக்கேன், அங்கே தான் போய் வியாபாரிகள்லாம் தங்குவாங்க, அங்கேயே இவங்க ரெண்டு பேரும் தங்கிக்கட்டும் சென்னையில் அப்படின்னு பாண்டியன் வந்து சொல்கிறாரு. உடனே கோமதி சொல்கிறாங்க, எங்கள் வியாபாரிகள்லாம் போய் தங்குற இடத்துல மயிலை எப்படிங்க தங்க வைக்க முடியும், வேறு ஏதாவது நல்ல ஹோட்டலாக தங்க வைக்கலாம்னு சொல்லும்போது வந்துட்டாங்க நம்ம மயிலம்மா. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் மாமா ஆன்லைன்லேயே வந்து ஹோட்டல்லாம் இப்போல்லாம் புக் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அப்படியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அன்றைக்கி ஆன்லைன்லேயே சினிமாவுக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணோம்ல அதே மாதிரி தான் அப்படின்றாங்க. இப்படி இதோட வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் வந்து ஆன்லைனில் ஒரு ஹோட்டல் புக் பண்ணுறாங்க. எவ்வளோன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு, உஷாராக கேட்குறாரு. கேட்கும்போது 5000 தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா புக் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதில் வந்து அது அட்வான்ஸ் தான் 5000, அந்த ரூமுக்கு வந்து 20,000 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. உடனே மயில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்யத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாக்யம் என்ன சொல்கிறாங்க, இப்போல்லாம் நீ எதுவும் வாயவே திறக்காத, அமைதியாக சென்னை கிளம்பிப்போ, எதுனாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இப்போ வந்து முதல் ஆப்பு பாண்டியனுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்ட்டு 20,000 ருபீஸ். அதை வந்து மயில் வந்து மறைச்சிடுறாங்க. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் இதுதான் நடந்திருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் வந்து ஆஹா கல்யாணம். சூர்யா ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ராஜலட்சுமி தாத்தா பாட்டி யாருமே அவங்கக்கிட்ட வந்து பேச மாட்டேன்றாங்க. ஏன் யாரும் என்கிட்ட எதுவும் பேச மாட்டேன்றீங்க, சாரி நான் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் ராகவன் வந்துடுறாரு. அப்படி என்ன மீட்டிங், அந்த மாதிரி எதுவுமே உன்னோட ஷெட்யூலில் இல்லை அப்படின்னதும், இல்லைப்பா இது ஒரு புது கிளைண்ட் மீட்டிங்கு, நான் என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை நாளைக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னதும் உடனே தாத்தா வந்து திட்டுறாங்க. இல்லை சூர்யா, வர வர நீ நடந்துக்கிறது சரியாவே இல்லை, ஒரு ஆத்திர அவசரம்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து லேடிஸ் வந்து ஃபோன் பண்ணால் நீ வந்து எடுக்க மாட்டியா, எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மகாக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு போல இருக்கே, இவங்களே இவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னா அவள் ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயத்தில் என் மேலே கோவமாக இருக்கா, என்னதான் பண்ண போறான்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அதை பாரு நீ தான் வந்து மகாவை கூடவே இருந்து பார்த்துக்கணும் புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மகா வந்து ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் எடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக பாட்டி வந்து சொல்கிறாங்க. சூர்யா வந்து ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்து மகா ஐஸ்வர்யாவும் இருக்காங்க. மகா வந்து ஐஸ்வர்யாவுக்கு டேப்லெட் போடுறியாக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவர் வந்து வராரு. இவர் வந்து பார்த்ததுமே வந்து மகா வந்து முறைக்க இவர் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும், இவங்களுக்குள்ளார ஏதாவது பிரச்சனை என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா வந்து சொல்கிறாங்க, என்ன மகா உனக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சா, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சாரி நான் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஐஸ்வர்யா வந்து ஓஹோ மகாக்கு தான் உடம்பு முடியலன்னு இவர் தப்பாக நினச்சிட்டு இருக்காரு, இவர் எதுவும் உளறி வச்சிடக்கூடாதே, இந்த விஷயத்த மகாட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகா மகா கொஞ்சம் இந்த பக்கம் வாயேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு, இதை பாரு சூர்யா வந்து உனக்கு தான் உடம்பு முடியலன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு, நீ வந்து எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு சொல்லி உளறி வைக்காத, இந்த டைமில் வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்துக்கிறதெல்லாம் எல்லாருக்கும்லாம் கொடுத்து வைக்காத, எனக்கு தான் அது கொடுத்து வைக்கல, அதனால வந்து நீ உனக்கு உடம்பு சரியில்லைன்றதே மெயின்டைன் பண்ணி சூர்யா வந்து நிஜமாவே உன் மேலே நிறைய அன்பு வச்சிருக்காரு, அதை வந்து வெளியில கொண்டு வர வைக்கணும், அவர் வாயிலிருந்தே அவர் வந்து சொல்லணும் உன்னை வந்து அவருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பிளான் பண்ணி கொடுத்துட்றாங்க. மகாவும் எதுக்குக்கா இதெல்லாம் வேணாங்கான்றாங்க. நான் சொல்றதை கேளு, இதெல்லாம் எல்லாருக்கும் இந்த சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. மகாவும் உடம்பு சரியில்லாத மாதிரி மெயின்டைன் பண்றாங்க. சரி சரி நீங்க வந்து மகாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து வெளியில போயிடுறாங்க. என்ன மகா டயர்டா இருக்கியா, ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னதும் ஆமா எனக்கு பசிக்குது அப்படின்றாங்க. கிச்சன்ல போய் என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நெட்டை வந்து உடம்பு சரியில்லாத மனைவியை பார்த்துக்கொள்வது எப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல பார்த்தா அது வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. முதல்ல வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ பாட்டி வந்து வந்துடுறாங்க. என்ன சூர்யா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மகாக்கு வந்து சாப்பிட ஏதாவது கொடுக்கலான்னு நினச்சேன், அவளுக்கு வந்து பசிக்குதா அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, மகாக்கு வந்து நல்லா சுட சுட ரசம் சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், நீ அதை கொடு அப்படின்றாங்க. சரி நிஜமாவே மகாக்காக ஏதோ சாப்பாடு கொடுக்க தான் இவர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பாட்டி இதை சொல்ல உடனே அவர் போய் சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாரு. சரி என்ன டேப்லெட் மகா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ இவர் டேப்லெட் போடணும்னு சொல்றாரு, என்ன டேப்லெட் போடுறது, சரி விட்டமின் டேப்லெட் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாத்திரை தாங்க இதை நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மகா வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் நைட் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து சரின்ட்டு தூங்கிடுறாரு. டக்குன்னு ஒரு தடவை மகா வந்து பார்க்குறாரு. மகா இவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு என்னையே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ தூங்கிட்டேன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு சூர்யா. உடனே மகா வந்து சொல்றாங்க, சரி சரி ஏதோ மீட்டிங்னு போனீங்களே, எங்க மீட்டிங்கு, யாரை பார்க்கறதுக்கு போனீங்க, அது ஜென்ஸா லேடிஸா அப்படின்ற மாதிரி வரிசையா வந்து கேட்குறாங்க. அது எல்லாத்துக்கும் சூர்யா வந்து பதில் தப்பு தப்பா தடுமாறி சொல்லி சமாளிக்கிறாரு. நான் இவ்வளோ தூரம் கேட்டு கூட நீங்க ஒரு பொண்ணோட தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லைல்ல, இருங்க உங்க வாயாலே அதை வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மகா வந்து நினைச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில நடந்த இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஐஸ்வர்யாட்ட சொல்றாங்க. பாருக்கா நான் இந்த மாதிரி உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தேன், இருந்தாலும் வந்து ஒரு பொண்ணு கூட தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்றதை அவர் என்கிட்ட மறைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யாட்ட சொல்லும் போது அது எல்லாத்தையும் சூர்யா வந்து கேட்டுறாரு. ஐயோ இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நீ இந்த மாதிரி வந்து என்கிட்ட போட்டு வாங்கிட்டு இருந்தியா, இரு இரு உன்னை பழி வாங்குறேன், வேணும்னே என்னை வந்து அலைய வைக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து அப்புறம் குளிக்க போறாங்க. குளிச்சுட்டு வந்து நீ ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுவல்ல, அதில் வந்து ஃபுல்லாக பவுடர் போட்டு வைக்கிறேன், ஹேர் ட்ரையர் ஆன் பண்ணதும் தலைமுடி ஃபுல்லாக வந்து பவுடர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணி வச்சா மகா ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு மகா வந்து வந்ததுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓ இவர் ஏதோ பண்ணி வச்சிருக்காருன்ட்டு. டக்குன்னு அந்த ஹேர் ட்ரையரை திருப்பி அவர் மேலே அடிச்சு விடுறாரு பாருங்க, அவர் மேலே ஃபுல்லாக வந்து பவுடர் ஆயிடுது. இந்த மாதிரியான ஒரு நாட்டியான க்யூட்டான சீன் தான் வந்து இன்னைக்கு வந்து நடந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ஆஹா கல்யாணம் வந்து முடியுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மகாநதி. மகாநதியில் குமரனும் கங்காவும் கடையில் இருக்காங்க. அப்போ வந்து அந்த காஸ்டியூமர் கால் பண்ணி இன்னைக்கு தான்ப்பா நீ நடித்த சீரியல் வந்து வரப்போகுது அப்படின்னு சொன்னதும் நிஜமாவானே அப்படின்றாங்க. ஆமாப்பா நேற்று வந்து நீ ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினது எனக்கே கஷ்டமாக போயிடுச்சு, அதனால தான் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட வந்து கேட்டேன், உன்னோட சீன் வந்து இன்னைக்கு தான்ப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லு அப்படின்றாங்க. இல்லைண்ணா நான் யார்ட்டையும் சொல்ல, போன தடவே வந்து ரொம்ப சொதப்பிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஆகிட போகுது, அது இல்லாமல் நான் நேற்று தானே நடித்தேன், இன்றைக்கே வருமான்னு கேட்குறாங்க. ஆமாப்பா சீரியல்லாம் அப்படிதான், அந்த அந்தந்த எபிசோடுக்கு தகுந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்தோஷமா இருக்காரு. அப்போ கங்கா வந்து வராங்க. கங்கா வந்து வந்துட்டு எதுக்குங்க நீங்கள் தானாக சிரிச்சிட்டு இருக்கீங்க, யாருங்க கால் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கேட்கவும் இந்த மாதிரி அந்த காஸ்டியூமர் அண்ணன் தான் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எதுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னதும் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போயிட்டு அப்படியே நிப்பாட்டிடுறாரு. வேணாம், அன்னைக்கே வந்து கங்கா வந்து திட்டினாங்கல்ல, முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்தையும் சொல்லி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு சரி முதல்ல டெலிகாஸ்ட் ஆகட்டும், ஆனால் மட்டும் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து குமரன் வந்து முடிவு பண்ணிட்டு, இல்லை கங்கா இன்னைக்கு நைட்டும் ஏதோ மெட்டீரியல்லாம் தைக்கிறதுக்கு கொண்டு கொடுத்து விடுறாராம், அதை வந்து சீக்கிரமாக தைச்சு கொடுக்க முடியுமான்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னதும் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னதும் அதுதான் தெரியல யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்ட்டு குமரன் சொல்லவும் கங்கா வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர், கரெக்டாக பணம்லாம் கொடுத்துட்றாங்க, லேட்டானா கூட பரவாயில்ல, அவங்க கேட்குற டைமுக்கு வந்து நம்ம தைச்சு கொடுத்துடலாம், எந்த ஆர்டரும் நீங்கள் வந்து வேணான்னு சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கங்கா வந்து சொல்லவும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி குமரன் வந்து சொல்லிடுறாங்க. இங்கே இப்படி போயிட்டு இருக்கா. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கெஃபேல வந்து பேசிட்டு யமுனா வந்து அழுதுகிட்டே வராங்களே. நிவின் அப்புறம் யோசிக்கிறாரு, ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டோமே, நாளைக்கு தானே எக்ஸாம், இதை வச்சு அவள் ஏதாவது எக்ஸாம் எழுதாம போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யமுனா நில்லு யமுனா நில்லு யமுனா அப்படின்னு வராங்க. வேண்டாம் நிவின், நீங்கள் வந்து பேசாதீங்க, நீங்கள் எவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டீங்க, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும், நீங்கள் வந்து அப்போ சொல்லாமல் இப்போ வந்து நீங்கள் சொல்லி வேணும்னே என்னை வந்து ஹர்ட் பண்ணிட்டீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, நான் கூட வந்து நீங்கள் ரொம்ப ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் நீங்களும் ஒரு பொண்ணு வழியை வந்து பேசும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கல்ல, நீங்கள் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எப்படியும் யார் யார் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க தானே போகிறீங்க, நான் திரும்ப கேட்குறேன்னு நினைக்காதீங்க, அந்த பொண்ணு ஏன் நானாக வந்து இருக்கக்கூடாது, எனக்கு தெரியும் உங்கள் லைஃப்பில் வந்து ஆல்ரெடி ஒரு லவ் இருந்தது, ஆனால் அதான் இப்போ இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லை, அப்புறம் உங்களுக்கு என்னை ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியெல்லாம் யமுனா வந்து கேட்க நிவின் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் உன்னை கண்டிப்பாக என்னால் அந்த இடத்துல வச்சு யோசிக்க முடியாது, நீ சின்ன பொண்ணு அப்படின்லாம் வந்து அவரும் முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிறாரு. ஆனால் இந்த யமுனா வந்து விடாமல் கேட்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னை ஏற்றுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது நீ சின்ன பொண்ணுன்னு சொல்லவும் இல்லை நான் எப்படி சின்ன பொண்ணாவேன், நான் காலேஜ் டிகிரியெல்லாம் முடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, என்ன முன்ன என் கூட படித்த பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நல்லா வாக்குவாதம் பண்ணுறாங்க யமுனா. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இல்லை என் லைஃப்பில் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னதும் அதுதான் இப்போ இல்லை நான் அடிச்சிடலன்னு சொல்லி யமுனா மறுபடியும் சொல்ல உடனே நிவின் வந்து சொல்கிறாங்க, இல்லை இப்போ நீ இவ்வளோ தூரம் கேட்குறதுனால நான் ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைஃப்பில் வந்து ஒரே ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து காவேரி தான், இன்னமும் நான் அவளுக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நிவின் வந்து சொல்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள், இந்த விஷயம் மட்டும் அக்காவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், என்ன ஆகும்னு தெரியும்ல, கல்யாணம் ஆகி இன்னொருத்தர் கூட லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கிற பொண்ணுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை, இவ்வளோ ஒரு சீப்பான கேரக்டரா நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ என்ன வேணா நினச்சிக்கோ யமுனா, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது, ஆனால் என் லைஃப்பில் காவேரியை தவிர வேறு யாரையும் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அதனால தேவையில்லாமல் நீ வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டு உன்னோட லைஃப்பை வந்து நீ ஸ்பாயில் பண்ணிக்காத, நாளைக்கு ஒழுங்காக எக்ஸாம் எழுதி நீ கலெக்டர் ஆகிற வழியை பாரு அப்படின்ற மாதிரி வந்து நிவின் வந்து போட்டு உடச்சிடுறாரு விஷயத்த. இப்போ யமுனா வந்து ரொம்ப ஹர்ட் ஆகி வீட்டுக்கு போய் அழுதுகிட்டே போகிறாங்க.
கங்காவும் சாரதாவும் கேட்குறாங்க, என்னாச்சு, நல்லா தானே படிச்சுட்டு இருந்த, இப்போ திடீர்னு ஏன் இந்த மாதிரி டல்லாக இருக்கன்னவும் அவங்க வந்து பஸ்ட் ஆகி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு, எக்ஸாம் பற்றின பயமாக இருக்கா உனக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது என்ன கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் உட்காந்துடுறாங்க. என்னம்மா இவ அப்படின்னு சொல்லி கங்கா கேட்க சாரதா வந்து நான் கூட இவ படித்ததெல்லாம் நினச்சி இவ கலெக்டர் ஆகிடுவான்னு நினச்சேன், ஆனால் இவ என்னடி இப்படி அழறா, நிஜமாக பரீட்சையை நினச்சி அழுவுறா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வாமா போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் கேட்குறாங்க. என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி அழற, நிஜமாவே எக்ஸாம்க்காகவா நீ அப்படி அழற, அழாத யமுனா, ஒரு அட்டம்ப்ட் போனால் போயிட்டு போகுது, இதை வந்து நீ ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கோ, நீ இந்த எக்ஸாம்லேயே எழுதி கிளியர் பண்ணி கலெக்டர் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது, எங்களுக்கு வந்து நீ தாண்டி முக்கியம், நீ வந்து பயப்படாமல் எழுது அப்படின்ற மாதிரிலாம் கங்கா வந்து கன்சோல் பண்ணுறாங்க யமுனாவை. ஆனால் யமுனா வந்து திட்டி அனுப்பிடுறாங்க, என்ன கொஞ்ச நேரம் தனியாக விடுங்கன்னு சொன்னால் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கங்கா சொல்கிறாங்க, அம்மா அவன் மேலே நீ ஒரு கண்ணை வச்சுட்டே இருமா, நான் வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இவன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கானே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிடுறாங்க. அதோட இன்னைக்கு வந்து தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து குமரன் நடித்த சீனை வந்து காவேரிக்கு வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க கங்கா. அதை பார்த்துட்டு காவேரியும் விஜயும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு மகாநதி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு சீரியல்லையும் இன்ட்ரெஸ்டிங்கான இந்த சீன்ஸ் எல்லாம் தான் நடந்திருக்கு. நாளைக்கு வந்து ஃப்ரைடே கண்டிப்பாக முக்கியமான ஒரு ட்விஸ்டோட தான் வந்து சீரியலை வந்து வீக்கெண்டு முடிப்பாங்க. என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லையும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.